அது புது அனுபவமெல்லாம் கற்றுட்டு வந்திருக்கிறேன். சூப்பர்.
ஆமா மம்மி, சென்னையெல்லாம் போயிட்டு வந்துட்டியா?
ஆ போயிட்டு வந்துட்டேங்கண்ணே. ஜாலியாக இருந்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் சேர்த்து இருந்திருக்கலாம். உளுந்தா பருப்பு நீங்கள் எப்போ வேணாலுமே திட உளுந்தா வாங்க.
டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இன்னைக்கு இட்லி சாம்பார் ஒரு புடி பிடிச்சிருவோம் வாங்க, சூப்பராக இருக்கும். அது மாதிரி நல்லா தள்ளிட்டு இட்லி ஊற்றி சாப்பிட்டா இட்லி எத்தனை உள்ள போகுதுன்னு நமக்கே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். தண்ணி தொளிச்சோமா எடுத்து கமுத்தனமா துணி லேசாக எடுத்தால் சூப்பராக வந்துடும். அதை வந்து எண்ணெய் தடவி மாவை ஊற்றி அதை ஸ்பூனில் வலிச்சு விட்டுக்கிட்டு ஆயால இட்லி ஊற்றும் போதுக்கண்ணே பெரிய வடை சட்டி மாதிரி உளுந்து நம்ம கம்மியாக போடணும்.
ம் ருக்கோ ஜாரோ ருக்கோ, எப்படி இட்லி வருதுன்னு நாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்க சொல்றோம். வீடியோ முழுசா பாருங்க.
என் பேரு நீலவணி அம்மாவுக்கு பதிலாக வேணி அம்மான்னு மாத்திக்க. நீங்க செஞ்சு பார்த்து என்கிட்ட சொல்லுங்க.
பாருங்க, மம்மிக்காக ஸ்பெஷலா ரெண்டு மாங்காய் கொண்டு வந்திருக்கேன் காய்ஸ். மாங்காய். ஸோ இந்த மாங்காவுக்கு வந்து ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்கு. அந்த ஹிஸ்ட்ரி வந்து நான் டைம் வரும்போது உங்களுக்கு சொல்றேன். அம்மி
ஓய்
இந்த
இது வாங்க
ஆமா
மரத்தடி பறிச்சுயா?
ம் மம்மி, சென்னையெல்லாம் போயிட்டு வந்துட்டியா?
சூப்பர் சூப்பர். ஆ போயிட்டு வந்துட்டேங்கண்ணே.
எப்படி இருந்துச்சு ட்ரிப்பு?
சூப்பராக இருந்துங்கண்ணே.
ம்
ஜாலியாக இருந்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் சேர்த்து இருந்திருக்கலாம்.
லீவு கிடைக்காது, லீவு கிடைக்காது.
வாய்ப்புகள் ஆ லீவு கிடைக்கல. அதான் காலு சூடு கூட ஆறல. போனா மச்சா திரும்பி வந்தாலும் போன வேகத்தையே திரும்பி ஒடியாந்துட்டேன். நல்லா இது சூப்பராக இருந்தது. அது புது அனுபவமெல்லாம் கற்றுட்டு வந்திருக்கிறேன். சூப்பர்
ஆமா, அம்மா வந்து ஒரு பெரிய பிராண்டுக்கு வந்து வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கோம். மசாலா பிராண்டு. என்ன பிராண்டுன்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அந்த பிராண்டு, அந்த மசாலா வந்து எல்லாத்து வீட்லயும் இருக்கும்.
சூப்பராக இருந்தது மசாலா. அது அருமையான மசாலா. கண்டுபிடிங்க என்னன்னு.
அந்த விளம்பரத்துக்கு போன எல்லா பிளாகுமே நான் எடுத்து வச்சிருக்கேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க போடணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனாலதான் வந்து இன்னும் அந்த வீடியோ போடாம இருக்கோம். ஸோ அவங்க எப்ப வீடியோ போடுறாங்களோ அடுத்து அடுத்த நிமிஷமே நாம எடுத்த வீடியோவை நாம ரிலீஸ் பண்ணலாம். ஏமா
ஆமா
நல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையாலுமே. நிறைய கத்துக்கிறதுக்கு அங்க நிறைய இருக்கு.
நல்லா இருந்தது. ஆமா கத்துக்கிறது நிறைய இருந்தது.
ம்
பாக்குற இடமும் செமையா இருந்தது. இடமா அது அந்த மாதிரி இடத்துக்குலாம் போனோம்னா நல்லா இருக்கும். பயங்கர ஜாலியா நாம ரிலாக்ஸா ஜாலியா சிரிச்சு சந்தோஷமா வரலாம்.
சரிம்மா, சரி, இன்னைக்கு சமையல் ஆரம்பிப்போமா?
ஆரம்பிப்போம். என்ன நீ நானும் மேட்ச்சு மேட்சுக்கு மேட்சா இருக்கிறதாங்க.
அட ஆமா. ம் எனக்கு காலையில் கோயில் பக்கம் போயிட்டு வந்துட்டியாம்மா?
ஆ போயிட்டு சாமி. மோர் பாரு.
எத்தனை மோர் பாக்கெட்டு?
ஆ ஆமாக்கண்ணு மோர் வேணும்.
எத்தனை மோர் பாக்கெட் வாங்கியிருக்கு?
அவரு எரியுது கண்ணு. மோர் இது குடிக்கலாம், இல்லை மதியம் பழைய சோத்துக்கு போட்டு சாப்பிடலாம். தக்காளி பாருங்க கிலோ பத்து ரூபா.
பத்து தானா?
ஆமாம், அது இல்லை கண்ணு, அதுக்கு என்ன மிஸ்டேக்குன்னா இது பாரு கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது.
பரவாயில்லையே. ம் அது ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள்ல யூஸ் பண்ணுறதுக்கு பரவாயில்ல தானே.
ஆ பத்து ரூபா. அதனால தான் சரி பொறுக்கிட்டாங்கன்னு ஒரு கிலோ மட்டும் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிது.
அது நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
ஆ இது நல்லா சாறு வரும், டேஸ்ட் ருசியாக இருக்கும். அதுதான் சரின்னு ஒரு கிலோ மட்டும் பத்து ரூபாய்க்கு பொறுக்கிட்டு வந்தேன். நாலு பாக்கெட் மோர் வாங்கிட்டு வந்தேங்கண்ணே. சரி உனக்கு பழமே இல்லையான்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர்கிட்ட இது முப்பது ரூபான்னு ஒரு சீப்பு வாங்கிட்டேன். இது என்ன பழம்?
நேந்திரம்பழம்.
ஆ நேந்திர பழம் ஒரு சீப்பு வாங்கிட்டேன். வாங்கிட்டு கொஞ்சம் தள்ளி வந்தா இன்னொருத்தர் காட்டுக்காரு, அவர் வந்து ஒரு பழம் அஞ்சு ரூபா. இது வந்து ரஸ்தாளி பழம்.
அது இது பழக்கம் எப்படியும் ரெண்டு நாள் ஆயிருமா?
ஆ ரஸ்தாளி பழம் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய் இது வாங்கிட்டேன்.
இந்த பொரிச்சப்ப கீழே விழுந்து அடிபட்டுருச்சு அடிக்குது இந்த இடத்துல.
காய் சாமி பாரு டிம்மு டிம்முக்குது. ஆ பொரிச்சு அடிப்படும்.
இந்த
ஆமாம் காய் இது மாங்காய் சோறு செய்யலாம். பார்க்கும்போதே எச்சு விடுது. சும்மா திங்கிறது தான் பல்லு வலுவில். அதனால சுரண்டி போட்டு மாங்காய் சோறு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் மாங்காய் சோறு செய்ய மாட்டேன். இட்லி சுடுன்னு ஒரு ஆசை வந்துருச்சு. உருளைக்கிழங்கு இருக்குதே, உருளைக்கிழங்கு சாம்பார் வச்சு இட்லி சுட்டலாம்.
ஏன் திடீர் ஆசை இட்லி மேல?
ஆமாக்கு நீ இட்லி தின்னு ஒரு அஞ்சாறு நாள் ஆயிடுச்சு, அதான் இட்லி திங்கலாம் அப்படின்னு.
ம்
மத்தியானத்துக்கு வேணா சாப்பாடுக்கெல்லாம் ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சிருக்கேன். மோர் இருக்குது. மத்தியானத்துக்கு மோரை ஊற்றி சோத்துனா சூப்பராக. இன்னொரு விஷயம், நாங்கள் போன இடத்துக்கு பழைய சோறாமா சோத்தை போட்டு தயிரை ஊற்றி வெங்காயம் எல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. நல்லா வாங்கி சொல்ல எனக்குன்னு
ப்ரொடக்ஷன் சாப்பாடு, ப்ரொடக்ஷன் சாப்பாடுல பழைய சோறுமே போடுறாங்க.
போடுறாங்க. ஆச்சரியமா இருக்கு. நாம பழைய சோறே குடிக்கிறது இல்லையே, இங்க பழைய சோறு குடிக்கிறாங்க குடிக்கிற
ஹோட்டல்லே வைக்கிறாங்கம்மா சட்டி சோறு.
அதான் ஏன் அது பழசுல சாமி.
ஆமா.
கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஆக்கியா தண்ணி ஊற்றி ஊற வச்சுறாங்க. சோறு நல்லா பருப்பு பறியாக தான் இருக்குது.
ம்
அது நல்லா இன்னும் வெய்ய காலத்துக்கு அது மாதிரி சாப்பிடணும். நான் அதுதான் பாரு மோர்லாம் வேணுந்தேன். இன்னும் மத்தியானம் நானும் அப்படிதான் குடிக்க போறேன். மோர் ஒரு பாக்கெட் உடச்சி ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்
சரி சரி, இன்னைக்கு உருளைக்கிழங்கு சாம்பார் இட்லி எப்படி செய்யறதுன்னு பாப்போமா?
இட்லி. ஆ ஆ மல்லித்தலை கட்டு ஒன்று வாங்கிருந்தேன். நாட்டு மல்லி பத்து ரூபா கட்டு.
களை ஏறிடுச்சா?
ஆமாம் பாரு சின்ன கட்டு.
ம்
நான் இதுக்காண்டி இதுதான் நாட்டு மல்லி. இது பாருங்களேன் குட்டி கட்டு தான் பத்து ரூபா. ஏன்னா மல்லி இல்லை, ஆனால் ஊருக்கு போனா எனக்கு சந்தைக்கு போனீங்களா மல்லித்தாழையெல்லாம் இல்லை. சரி ஒரு கட்டு வாங்கிருந்தேன் பத்து ரூபா. ஏ சூப்பர்.
வீட்லயே ஆட்டினதாம்மா?
வீட்டில் ஆட்டினு தான் சாமி. எனக்கு கடையில் ஆட்டினா மாவு பிடிக்க மாட்டேங்குது. கடையில் ஆட்டினோம்னா உளுந்தம் பருப்பு பத்தலை, இட்லி கல்லாடுது கடுக்காடுது, அந்த வாசம் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக ஆட்டி வச்சு
நீ என்ன ரேஷியோலம்மா, எப்படி எப்படி அரைப்பேன்னு சொல்லுமா?
அரைக்குதாங்கண்ணே. நாலு நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து போடணும்.
நாலு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் உளுந்து.
உளுந்தம் பருப்பு நான் எப்படி இந்த சின்ன டம்ளர் தான் வச்சுருக்கிறேன்.
ம்
இந்த படி பாருங்க, இந்த படியில ஒன்றரை படி அரிசி போட்டேங்க.
ம்
நீ ரேஷன் அரிசி முக்கால் படி, இட்லி அரிசி முக்கால் படி, ஒன்றரை படி ஆச்சா?
சரி, ம் ஓகே.
இந்த டம்ளர் பாரு, சின்ன டம்ளரு, ஒரு டம்ளர் உளுந்த மாதிரி போட்டேன்.
ம் போதுமா?
போதுமா? மாவு நான் உங்கள்கிட்ட கலக்கி காட்டுறேன் பாரு.
ம்
ஒரு சேரை வெந்தயம் போட்டேன், இருபத்தஞ்சு கிராம் வெந்தயம் போட்டேங்க.
ஓகே.
இது வந்து ஒரு நூற்றம்பது கிராம் உளுந்தம் பருப்பு வரும். நூற்றம்பது கிராம்
சரி, இதெல்லாம் அந்த கொட்டை முத்து அதெல்லாம் போட மாட்டியா?
அதெல்லாம் போடுறதில்ல, கொட்டை முத்தெல்லாம் போடுறதில்ல. மாவு அதே நுரைச்சிட்டு போய் பொற பொறன்னு போயிடும்.
ம்
சோயா பீன்ஸ் தான் போடுவேன். நேற்று அதை மறந்துட்டேன், சோயா பீன்ஸ் போடல. உளுந்த பருப்பு நம்ம திட உளுந்தா கேட்டு வாங்கியிருக்கோமே, அதை நம்ம மாவு ஆகும். கடையில் வாங்கும் போதே திட உ திட உளுந்து அதான் கிலோ தெரியல, நூற்றி இருபது ரூபாய் என்னமா.
திட உளுந்து, இது திட உளுந்தா எவ்வளோக்கு வாங்கினேன்? எல்லாம் விலை அதிகம் தான் இப்பெல்லாம்.
ஆ உளுந்த பருப்பு அதிகம் தாங்கண்ணே.
உளுந்தெல்லாம் இப்போ விலை அதிகம். ம் ஃபர்ஸ்ட்லாம் ரேஷன் கடையிலேயே போட்டுட்டு இருந்தாங்கம்மா.
ஆ பார்த்தீங்களா சாமி, நல்லா இருக்கு, வாங்கிட்டு வருவோம்.
ம் ம்
அது வந்து மாவு ஆகாது. இருந்தாலும் அது கால் கிலோ போடணும்னு வச்சுக்கவே, ஒரு கிலோ அரிசி கிலோ அது கால் கிலோ உளுந்து போட்டோம்னா தான் மாவு ஆகும். தொடக்கிற உள்ள இது வந்து அப்படி மத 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 மதன்னு மாவு அது தெரியாத. போன வாரம் ஆட்டும் போதே ஒன்றரை டம்ளர் போட்டேன்.
ம்
கிரீண்டு நம்பி நம்பி கீழே கீழே செதறி செதறி போச்சு. வடிச்சு ரெண்டாவது போட்டேன். அதனால இந்த வாட்டி ஒரு டம்ளர் தான் போட்டேன். பாரு, உளுந்தம்ப சோடப்பு ரவை கூட தேவையில்ல. இதே எனக்கு பார்த்தா சேர்த்தி இருக்கிற மாதிரி இருக்குது எல்லா மாவு.
ஹோட்டல் கடையெல்லாமா மாவு வலிச்சு வலிச்சு வைக்கிற அளவுக்கு கட்டியா இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் பெரிய மிஷினில் போட்டு சொயின்னு வெளியே வர்றதுக்குன்னு. நம்ம இந்த மிஷின்லாம் போட்டோம்னா கிரைண்டர் நின்று போயிடும், பெல்ட்டு ஓடாது.
ஒரு ரேஷியோ சொன்னாங்கல்ல, சுட்டு பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ரேஷியோ நல்லா இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பாத்திரலாம்.
அருமையாக இருக்கும். உளுந்த பருப்பு நீங்கள் எப்போ வேணாலுமே திட உளுந்தா வாங்க.
டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
காசு பத்து ரூபா அது இருபது ரூபா அதிகமாக போகுதுன்னு பார்த்துறாதீங்க. அந்த மாதிரி உளுந்து வாங்கினீங்கன்னா உளுந்து நம்ம கம்மியாக போடணும்.
ருக்கோ ஜாரோ ருக்கோ, எப்படி இட்லி வருதுன்னு நாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்க சொல்ற வீடியோ முழுசா பாருங்க. இட்லி எப்படி வருதுன்னு பாத்திரலாம்.
பாருங்க, ஆ
எங்க எங்க போற எங்க போற?
எங்கேயும் போல ட்ரம்மு பாசம் முடிச்சு போச்சுக்கண்ணே. சரி தேய்ச்சிட்டு வர வெயிலுக்கு பாசம் முடிச்சிருச்சு. இல்லை இந்த பிளிச்சிங் பவுடர் வரும், அதை வாங்கி கொஞ்சம் போட்டு விடுவேன். எங்கேயும் அதெல்லாம் கொண்டே வர மாட்டேங்கிறேன்.
நான் அம்மா அதெல்லாம் எதுக்கு அதை போட்டுனா யூஸ் பண்ண முடியாதும்மா.
நான் என்ன வாசம் தான் தொளிக்கிறேன், வாயெல்லாம் கொப்பளிக்க மாட்டேன். வாசம் தொளிக்கத்தானே.
ஓகே ஓகே, அதெல்லாம் கொப்பளிச்சுன்னா வாய் குடல்லாம் வந்து போயிடும்.
ஆமா, ஐயோ அது யாரு வாய் கொப்பளிப்பா?
இந்த மரத்தோட ஹிஸ்டரி தெரியும்ல, ரெண்டாவது டைம் வெட்டி மறுபடியும் வளர்ந்துருக்கு. ஆனா மொதல் டைம் வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த இடத்துல இடி விழுந்து அந்த ஓட்டையில வந்து மரம் வச்சு இது பண்ணோம். எவ்வளோ பெரிய மரமாயிருச்சு. எங்க வீட்டு எங்க வீடுல இந்த ரோட்டோட அடையாளமா மாறிடுச்சு. யாரா இருந்தாலும் பாதனிக்காய் மரம் இருக்கும் பாருங்க, அந்த ரோட்ல வாங்க, பாதனிக்காய் மரத்துக்கு ஆப்போசிட் வீடு, அப்படிதான் லேண்ட்மார்க் ஆயிருச்சு. அந்த அளவுக்கு இந்த மரம் வந்து இப்ப நம்ம ஏரியாவை வந்து ரூல் பண்ணுது.
மரத்தை கட்டிட்டு இருக்கிறியா?
ஆஹ்
காட்டு காட்டு. இடி விழுந்த மரமா?
இடி உளுந்து வச்ச மரம்.
ஏ இடி விழுந்து வச்ச மரம் பாருங்க. தாவேர் சரி நெகிழ சூப்பராக இருக்குது. வாசல் வெறும் குப்பை தான், வெறும் ஏகப்பட்ட குப்பை கிடக்குது, வெறும் தலையா கொட்டுது. வா போட்டுக்கிறேங்கண்ணே
எதுக்காக உருளைக்கிழங்கு?
சாம்பாருக்கு.
அதை சொல்லணும், தெளிவா சொல்லணும்ல.
சரி சரி, உருளைக்கிழங்கு சாம்பார் கசரம் உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சு கிழங்கு வேக போட்டுக்கிறேன்.
ம்
இதெல்லாம் வாங்கி வச்சு ரெண்டு வாரமாக கிடக்குது, பிரிச்சு அப்படியே கிடக்குது.
ஆ ஒரு ஒரு கிலோ இருக்கும். ம்
சரி, அதுக்கு ஒரு வேலை கொடுக்கணுமே இன்னைக்கு உருளைக்கிழங்கு சாம்பார் வைக்கிறேன்.
ஓகே. இந்த வீடியோவை பார்த்துட்டு உருளைக்கிழங்கு சாம்பாரா, இது உருளைக்கிழங்கு குருமான்னு கமெண்ட் பண்ணுவாங்க.
ஆ ஓ அப்படியா?
ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர் குருமா சொல்லுவாங்க, சால்னா சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க, சாம்பார் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு பேர் இருக்கும். எங்க ஊர்ல இது பேரு சாம்பார் தான் சொல்லுவோம்.
சாம்பார் உருளைக்கிழங்கு நீங்கள் வந்து பருப்பு சாம்பார் சாம்பார்மீங்க.
ஆமா, பருப்பு குழம்பு தான் சாம்பார்பாங்க.
ஆ
எங்க ஊர்ல வந்து பருப்பு குழம்பு சாம்பார்னே சொல்ல மாட்டோம், பருப்பு குழம்புன்னு தான் சொல்லுவோம்.
பருப்பு குழம்பு, பருப்பு குழம்பு இதுதான் உருளைக்கிழங்கு சாம்பார், தக்காளி சாம்பார்.
ஆமா,
இந்த மாதிரி நாங்கள் இதுதான் நாங்கள் இப்படி தான் சொல்லுவோம் தக்காளி சாம்பார்.
ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஸோ இந்த இந்த குழம்புக்கு உங்க ஊர்ல என்ன பேர், உங்க ஊரு பேரு, இந்த குழம்பு பேரை என்னன்னு கமெண்ட்ல பண்ணுங்க. எங்க ஊர்ல வந்து என்ன குழம்புமா,
சாம்பார் உருளைக்கிழங்கு சாம்பார் நீங்கள் நம்ம வீட்டில் வாங்க, அதை சேர்ந்து சாப்பிடலாம்.
வாங்க செய்யலாம்.
இது இட்லி சாம்பார் ஒரு புடி பிடிச்சிருவோம் வாங்க, சூப்பராக இருக்கும். எனக்கு உருளைக்கிழங்கு சாம்பார் இட்லினா ரொம்ப பிடிக்கும்.
ஓகேம்மா.
நாங்கள் சாப்பிடுவோம்.
எந்திரிச்சாம்மா?
வெந்துருச்சு கண்ணு அருமையா. ஆ பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு அமுச்சிட்டேன். ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு இருக்கட்டும், அதுக்கு மசாலா பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, தேவையான அளவு வந்து தேங்காய் வந்து ஒரு காமுடி தேங்காய், ஒரு கட்டி பூண்டு, ஒரு ரெண்டு சின்ன பட்டை, ஒரு சோம்பு ஒரு ஸ்பூனு, கடலை வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராமு, இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸு.
ஓகே, இப்போ இதெல்லாம் அரைக்கணுமா?
இது போட்டு அரைக்கிறது.
அப்படியே பச்சையாவே அரைக்கிறது தானே?
ஆமாம் சாமி, இது பாரு இப்போ கொட்டிக்கிட்டேன்.
ஓகே.
இது நல்லா கொஞ்சம் மஞ்சள் வாட்டி மூணு தக்காளி நல்லா கழுவி கட் பண்ணி இதையும் போட்டு ஒரு பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம் ஓகேம்மா,
நம்ம தாளிக்கிறதுக்கு பாருங்களேன், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு கட் ரெண்டு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். வாசத்துக்கு கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கணும்னா தாளிச்சுட்டு கும்முன்னு இருக்கும். ஒவ்வொன்றும் செய்யும்போது கூட காட்டுறேன். இப்போ சொல்லியிருக்கேன், செய்யும்போது காட்டுறேன். அரைச்சி வச்சுக்கணும் பாருங்களேன். இப்படி கொஞ்சம் திப்பி திப்பியாக இப்படி தக்காளிலாம் இருந்தால் தப்பு இல்லை. இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் பிறு பிறு பிறுன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
ரொம்ப நைஸாக போட்டால் குழம்பு வள வளன்னு இருக்கிற மாதிரி தான்.
வலுவலுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், நைஸாக தெரியும்.
ம்
அதுக்கோசரம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்ன என்ன
ஆயில் சாமி, ஆயில் தான் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன் ஆயில். பாருங்களேன், கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூன். ஓகே, நல்லா பொரிக்கட்டும். ஏன்னா அதே பட்டை கிராம்பு எல்லாமே போட்டோம். நமக்கு பட்டை கிராம்புலாம் எதுவும் தேவையில்லை. கருவு பொரிஞ்சது, கருவேப்பிலையும் பச்சை மிளகும். பச்சை மிளகா போட்டால் தெரிக்கும், கொஞ்சம் சளிக்கும் போதும். நம்ம தெரிக்கிறோம். இப்போ கட் பண்ணி வெங்காயத்தை போட்டுக்கணும். நல்லா வதக்கிட்டுக்கோ.
மக்களே, அதை வணங்குறதுக்குள்ள ஒரு டவுட்டு.
ஆ
ஒரு தேன், கொம்பு தேன் வாங்கியிருந்தோம். ஸோ எங்கள் அம்மா வந்து தேன் இப்படியா இருக்கும், இந்த மாதிரி உறைஞ்சி போயா இருக்கும், இந்த மாதிரி கெட்டியாவா இருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா கேட்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், கொம்பு தேன் இப்படி இருக்குமா இருக்காதான்னு. நான் அது பிராண்ட் நேம் காமிக்க விரும்பலை, ஏன்னா இது ஒரிஜினல்னு எனக்கு தெரியும். ஆனால் எங்கள் அம்மா வந்து இது ஒரிஜினல் இல்லை ஒரிஜினல் இல்லைன்னு சொல்கிறதுனால நான் உங்ககிட்டயே கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள் இது ஒரிஜினலா இல்லையான்னு.
தேன்னா
கண்ணாடி மாதிரி இருக்கும்.
இங்க நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இவங்க கொண்டு வருவாங்க.
அவங்க கொண்டாடுறது ஒரிஜினல் நீ போய் பாத்தியா?
அப்படியே அந்த இதுலயே புளிஞ்சு ஊத்துவாங்க பாரு கையில.
அம்மா அது புளி, அதை புளியறதுக்கு முன்னாடி சக்கரை பாவல் ஊற வச்சுட்டு வந்து இங்க புளிஞ்சாலும் தேன் மாதிரி தான் இருக்கும்.
அது செமையா இருக்கு இது.
நீ இது ஒரிஜினல்மா.
ஆ
அது தேனை எடுக்கிறவங்க கண்ணுக்கு முன்னாடி எடுத்து வீடியோ எடுத்து அமுச்சுடுறது. கொம்பு தேன் இப்படிதான் இருக்கும்.
சரி,
ஸோ இது வந்து பாருங்க கொம்பு தேன். இது வந்து இப்படிதான் இருக்கும்னு எனக்கும் தெரியல. நீங்க சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு
தேவையான உப்பு. நல்லா கொதிக்கிட்டு அது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா உப்பு காரத்தை பார்த்துட்டு, காரெலாம் எனக்கு போதும், காரெலாம் நிறைய போடல, காரம் கம்மியாக தான் போட்டுக்கிறேன். உப்பு மட்டும் டேஸ்ட்டு பார்த்துட்டு மல்லி இலையை கட் பண்ணி போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது நம்ம உருளைக்கிழங்கு உளிச்சு போட்டுக்குவோம்.
எல்லாம் கரெக்டாக இருக்காமா?
எல்லாம் கரெக்டாக போதும்.
சரி, இது ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் பார்ப்போம்.
கொதிக்கிட்டு அப்புறம் பார்ப்போம். நல்லா சாம்பார் கொதிச்சிட்டு இருக்குது. இந்த இந்த டேஜில் இப்போ நம்ம இது போட்டுக்குவோம். நல்லா கொதிச்சிட்டு வருது. இப்போ போட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான்.
உருளைக்கிழங்கு நல்லா தூள் பண்ணி கொட்டணும்.
ஆ தூள் பண்ணி போட்டுக்கலாம். இவ்வளோதான் சாம்பார் நமக்கு. அது மாதிரி நல்லா தள்ளிட்டு இட்லி ஊற்றி சாப்பிட்டா இட்லி எத்தனை உள்ள போகுதுன்னு நமக்கே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். இது வேலையாச்சு. இங்கே பாருங்க, மாவு ஊற்றுறதுக்கு ஒலை வச்சுட்டு இப்போ இதுக்கு வந்து நம்ம மாவு ஊற்றிக்குவோம். டக்கு டக்குன்னு வேலை ரெண்டு இதுவுமே செஞ்சு முடிச்சாச்சு. மதியானத்துக்கு சாப்பாட்டுக்கு ஒரு கிலோ சாப்பாடு வச்சு அடுப்பை இறக்கிட்டு குக்கரில் வச்சு எடுத்துட்டு.
டைரக்டா தட்டில் ஊற்றியே சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டியா?
அது எப்படி?
இது அந்த சில்வர் பிளேட்டு இப்போ எல்லாம் எல்லாம் துணி வச்சுலாம் சொல்றது இல்லைம்மா, டைரக்டா தட்டில் ஊற்றி அப்படியே இது பண்றது தான்.
ஆ இட்லி அது அது எப்படி எடுக்கிறது?
அப்படியே ஸ்பூன்ல வச்சு எடுத்துருவாங்க.
ஆ அதெல்லாம் ஏன் தேவையில்லாது. இதுதான் பாரம்பரியமானது, பழைய இது. எங்கள் அம்மா எங்கள் அம்மா அம்மா காலத்துல எங்கள் அப்பப்பா காலத்துல நான் வழி வழியாக வந்து நான் இப்படி சொல்றேன். ஏன் வழியா என் பேத்துங்கெல்லாம் என்ன மாதிரியே கடைப்பிடிக்கிறாங்க இல்லை, அதெல்லாம் சொல்ல முடியாது. இந்த காலத்து பிள்ளைகளை எப்படி அதை நீ தான் இப்பயே மாறி போச்சுங்கிறிய. நான் இப்படிதாங்க சுட்டு பழக்கம். இதுனா தண்ணி தொளிச்சமா எடுத்து கமுத்தனமா துணி லேசாக எடுத்தால் சூப்பராக வந்துடும். அதை வந்து எண்ணெய் தடவி மாவை ஊற்றி அதை ஸ்பூனில் வலிச்சு விட்டுக்கிட்டு இதெல்லாம் ஆவரகாரியமா நமக்கு. எனக்கு அது ஆகாது, செட் ஆகாது. ஆயால இட்லி ஊற்றும் போதுக்கண்ணே பெரிய வடை சட்டி மாதிரி அதில் ஒரு பெரிய தட்டம், அதில் மாவு பெரிய பெரிய இட்லியாக ஊற்றி வேவிச்சு ஆய எடுக்கும்.
ம்
அதுக்கு பிற்பாடு இதே மாதிரி தான் பெரிய போசி, அது மூணு தட்டம்.
ம் அத்தா பெரிய குடும்பத்துக்கு அவ்வளோ பெரிய இது தேவை தானே.
ஆ அப்போல்லாம் பெரிய குடும்பம் தானே, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் டக்குன்னு ஆயிரும்ல. அப்போல்லாம் அந்த மாதிரி சட்டி. இப்போ நான் வச்சுக்க என்ன பெருசாக இருக்குது. இப்போ மினி இட்லி குக்கர் மாதிரி சின்னதாக சட்டி இப்போ வந்துருச்சு. இப்போ புவனேஸ்வரில் சின்னதாக ஏழு குழியில் மூணு குழி ஒன்று நாலு குழி ரெண்டு தட்டை அண்ணியே வச்சுருக்காங்க சின்ன இட்லி சட்டியா.
ம்
நாம் இப்படி பெருசாக வச்சுருக்கிறோம்.
அதான் இட்லி ரெடி, குழம்பு ரெடியாம்மா?
குழம்பு ரெடிக்கணும், அடுப்பு அமைக்கிறது தான் வேலை.
ஓகே,
ஆ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பு அமைச்சிட்டோம். அவ்வளோ சாம்பார் ரெடி. நான் ஒரு குழம்பு தான் வைக்க போகிறேன், போதும். ஒரு குழம்பே எங்களுக்கு போதும். மதியானம் மோர் சோறு சாப்பிட்றோம். அதான் இப்போ காலையில் மட்டும் வெறும் சாம்பார் மட்டும் வச்சுக்கிட்டேன். சட்னிலாம் நான் செய்யலை, இதே எங்களுக்கு மீதியாயிரும் போதும்னு விட்டுட்டேன். ரெடிங்க. இட்லி வந்தால் வாங்க, நல்லா சேர்ந்து நம்ம இன்னைக்கு சாப்பிட்லாம்.
இது வெந்துருச்சு அடிக்குது.
இட்லி வெந்துருச்சு பாரு.
அட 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 மல்லிப்பூ இட்லி. ம்
ஆமாம், ஒட்டை வேலை வெள்ளம் வெந்துருச்சு.
ம்
சரி எடுத்து கொட்டிக்கணும். ஹாட் பாக்ஸில் போட்டா இப்படி தண்ணி தொளிச்சுட்டு அவ்வளோதான். சோடையப்ப போடல, உளுந்தம்பருப்பு தான். அதே உளுந்தே கொஞ்சம் சேர்த்தியே இருக்க மாட்டேங்குது,
உளுந்து ஒரு ட்ரிக்கு சொன்னேன், அந்த ட்ரிக்கு சொல்லு.
அதை கூட மறந்துட்டேன். நம்ம ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒரு நூ நூற்றம்பது கிராம் உளுந்தம்பருப்பு, ஒரு இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம் போட்டு நல்லா ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா களைஞ்சிக்காங்க. அரிசி நீங்கள் எப்போ உரைக்கிறீங்களோ அப்பயே உளுந்து ஊற வச்சு நல்லா களைஞ்சி தண்ணி பிடிச்சி நல்ல தண்ணி பிரிட்ஜில் வச்சு நல்லா நம்ம சா எப்போ ஆட்டுறோமா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஊட்டும், பிரிட்ஜில் ஊட்டும். அப்புறம் அந்த தண்ணி தெளித்து ஆட்டுங்க. மாவு மத மதன்னு எல்லாம். என் பேர் நீலவணி அம்மாவுக்கு பதிலாக வேணி அம்மான்னு பார்த்திக்க. நீங்கள் செஞ்சு பார்த்து என்கிட்ட சொல்லுங்க. ஏம்மா நல்லா இதாகும். இட்லி பாருங்க பாருங்க, இன்னும் என்ன வேணும் இட்லிக்கு? இவ்வளோதான். சூப்பரான புஷ்ப இட்லி.
ஓகேம்மா.
வாங்க சேர்ந்து நம்ம சாப்பிடலாம். இன்னைக்கு குழம்பு ரெடி, இட்லி ரெடி, சாப்பிட்லாம். சாப்பிட்டு நான் வேலைக்கு போகிறேன். நீங்கள் வீட்டில் இருங்க, சாயங்காலம் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா கைப்பற்றி சர்வீஸ் பண்ணுறேன்.
அம்மா கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tata bye, see you.
See you, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
வாங்க சுட சுட இட்லி சாப்பிடலாம்.